ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு புறம்போக்கு நிலத்துக்கு மட்டும் இலவச வீட்டுமனை பட்டா தமிழக அரசு அறிவிக்க உள்ளது. யார் யாருக்கு கிடைக்கும் முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS world சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். புறம்போக்கு இடம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராமங்களில் ஆடு மாடு எருமை மேய்ச்சலுக்கென்று ஒதுக்கப்பட்ட தனித்துவமான இடம். கால்நடை வளர்ப்பவர்கள் பராமரித்துக் கொள்ளலாம் என்ற நோக்கத்தில் தமிழக அரசு சார்பில் செயல்பட்டு வருகிறது. ஆனால் நாளடைவில் மேய்ப்பதற்கு பயன்படுத்தப்படாமல் தனிப்பட்ட முறையில் இந்த இடங்களை பொதுமக்கள் சிலர் உபயோகித்துக் கொள்வதாகவும், அந்த இடங்கள் முழுவதும் வீடுகள் கடைகளை கட்டி மக்கள் பயன்படுத்திக் கொள்வதாகவும் கடந்த 2015ஆம் ஆண்டு ஐகோர்ட்டில் கூறியிருந்தது. அது மட்டுமல்ல, கடந்த 2021 வரை சுமார் 80,000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மேய்க்கால் நிலங்களில் வசித்துள்ளதாகவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதற்கு ஹைகோர்ட் அளித்துள்ள விளக்கத்தில், பிறகும் அவர்கள் சம்பந்தப்பட்ட இடத்தினை காலி செய்யாமல் பயன்படுத்தி வருவதால் ஏற்கனவே அந்த இடத்திற்கு அவர்கள் பட்டா வாங்கியிருந்தாலும் அதனை ரத்து செய்ய வேண்டும் என்று ஹைகோர்ட் அறிவித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த இடங்கள் வசிப்போருக்கு மற்றொரு வீடு தந்தால் அந்த மக்கள் சம்பந்தப்பட்ட இடத்தினை காலி செய்து கொள்வார்கள் என்று அடுத்த கோரிக்கை நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. மொத்தத்தில் மேய்க்கால் இடங்கள் ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு நிலங்கள் என்றும் வகைப்படுத்தப்பட்டுள்ள நிலங்களாகவே உள்ளன. இந்த நிலையில் சட்டசபையில் திருப்போரூர் எம்எல்ஏ திரு எஸ்.எஸ். பாலாஜி அவர்கள் ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா மின்சார இணைப்பு நிறுத்தப்பட்டுள்ளது. வரும் மார்ச் மாதத்திற்கு பின்பு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதற்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையில் வைத்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran அவர்கள் பேசும்போது, மேய்க்கால் புறம்போக்கு நிலங்கள் தொடர்பாகவும் ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு வீட்டுமனை பட்டா மின்சார இணைப்பு வழங்குவது குறித்தும் ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தனி கூட்டம் நடத்தப்பட உள்ளது. அதிகாரிகளும் கலந்து ஆலோசனை செய்யப்பட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும் காரணத்தால் இதனை உடனடியாக செயல்படுத்த முடியவில்லை. அரசு அதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது என்று தெரிவித்துள்ளார். எனவே ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு விரைவில் இலவச வீட்டுமனை பட்டா மின்சார இணைப்பு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும். இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.